சிக்கன் 65 செய்யறதுக்கு வந்து நமக்கு தேவையான பொருட்கள் வந்து இதுதான். சிக்கன் வந்து நம்ம ஹாஃப் கேஜி வாங்கியிருக்கோம். சால்ட்டு, அப்புறமாட்டுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் லைட்டாக வந்து இந்த கடல மாவு போட்டுக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெறும் மசாலா இது, அதாவது வெறும் மிளகாத்தூள் இது வந்து சிக்கன் மசாலா. இதெல்லாம் வந்து நம்ம பேக்கெட்டில் வாங்கி வச்சிட்டோம். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம அப்படியே வச்சுருக்கோம். இதுதான் வந்து நம்ம எப்படி மிக்ஸ் பண்ண போகிறோன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கொஞ்சம் லைட்டாக எடுத்து ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம் முதல்ல. அப்புறம் கொஞ்சம் கடல மாவு இருக்குது, கடல மாவும் எடுத்து கொஞ்சம் போட்டுக்குவோம். கடல மாவு போட்டால் எப்படி வரும்னு தெரியல, வீட்டில் இருந்ததுனால அப்படியே எடுத்து போட்டுக்குவோம். அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் போதும். கேசரி பவுட்ரும் இருந்தால் கொஞ்சம் கலர் வரும்ல, ஸோ அதனால வந்து கேசரி பவுடரும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து முக்கியமாக இஞ்சி பூண்டு மசாலா, அது இருந்தால் ஓகே நமக்கு, அது இருந்தாவே நல்லா இருக்கும். ஸோ அது கொஞ்சம் ஒரு பாக்கெட் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. முக்கியமாக இதில் வந்து வெறும் மிளகாத்தூள், இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் மிளகாத்தூள் நல்லா இருக்கும் ஃபஸ்ட். ஆனால் கடையில் வாங்கினது தான் இதை வந்து நம்ம வாங்கி வச்சுருக்கோம் யூஸ் பண்ணுறதுக்காக. கொஞ்சம் போதும், ஓகேவா? ஏன்னா நம்ம வந்து குழந்தைங்களாம் சாப்பிடணும், அதனால். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சிக்கன் மசாலா. இதெல்லாம் வந்து கடையிலே நாங்கள் லூஸில் வாங்கிக்குவோம், அதனால தான் வந்து இந்த மாதிரி கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் பேக்கெட்டில் வந்து வாங்க மாட்டேன். இதெல்லாம் வந்து வீட்டில் செஞ்சாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வாங்குறது. இவ்வளோ போதும், ஏன்னா நம்ம வந்து நிறைய மசாலாலாம் போட்டிருக்கோம்ல. அவ்வளோதான். கடைசியாக வந்து சால்ட்டு, இவ்வளோ சால்ட்டு இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். மிக்ஸு வேணும்னா அப்புறமா கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதெல்லாம் போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட நம்ம ஊற வச்சிடணும். ஊற வச்சிட்டோம்னா அப்படியே சாப்பிடணும், சூப்பராக இருக்கும். நான் வந்து ஆல்ரெடி செஞ்சுருக்கேன், நல்லா தான் வந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு தேர்ட் டைம்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி வந்து நம்ம செய்கிறது. சூப்பராக வந்து வரும். வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு வந்து நம்ம ஈஸியாக செஞ்சுக்கலாம். நிறைய பொருள் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டே வந்து நம்ம வந்து சிக்கன் பக்கோடா வந்து யாரும் செய்ய மாட்டோம்னு நினைக்கிறேன். வீட்டில் யாரும்னா நான் உங்களை சொல்ல விரும்பல, என்ன சொல்லிக்கிறேன். நான் வந்து அப்படி தான். நிறைய பொருள் போயிட்டு கடையில் வாங்கணும், சரி செய்யாமலே இருந்துக்கலாம், அதனால போயிட்டு நம்ம கடையிலே வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். ஆனால் இப்போல்லாம் வந்து அப்படி கிடையாது. ஏன்னா வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு இந்த மாதிரி நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இதுலேயே வந்து சூப்பராக தானே வருது, ஓகே அப்படின்னு சொல்லி அவ்வளோதான். That's it மக்களே. சிக்கன் பக்கோடாவுக்கு சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கரெக்டாக ஒரு 20 மினிட்ஸ் நல்லா ஊறிச்சுன்னா போதும், சூப்பராக இருக்கும். இதாக கூட வந்து தேவைப்பட்டால் உங்களுக்கு வேணும்னா தயிரும் ப்ளஸ் முட்டையும் வந்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா நிஜமாவே சூப்பராக இருக்கும். பாய் வீட்டிலலாம் செய்கிற மாதிரி செம்மையாக வந்துடும். ஆனால் நான் வந்து அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால தான் வந்து நான் அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். அதுவும் சுத்தமாக இந்த முட்டை வந்து இதில் உடச்சி ஊற்றுனா நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் என் பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அந்த ரீசன்னால் மட்டும்தான் நான் வந்து அதை யூஸ் பண்ணுறது கிடையாது. உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. That's it. நம்ம வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடாய் வச்சுட்டோம். இப்போ வந்து எண்ணெய் வந்து ஊற்ற போகிறோம். வந்து எண்ணெய் வந்து ஊற்றிட்டோம். எண்ணெய் வந்து கொஞ்சம் காஞ்சிட்ருக்கு. அப்படியே வந்து காயிட்டோம். எண்ணெய் கொஞ்சமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அச்சோ, இது ஏற்கனவே இருந்த எண்ணெயை அப்படியே அதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். எண்ணெய் வந்து அப்படியே லைட்டாக அப்படியே ஹீட் ஆகிட்டுருக்கு. ஆனால் வந்து கொஞ்சம் எண்ணெய் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் நேரில் பார்க்கறதுக்கு நிறைய எண்ணெய் இருக்குது. இந்த ஃபோனில் தான் வந்து கொஞ்சோண்டு இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா கொஞ்சம் இது பெரிய கடாயா, அதனால் வந்து அப்படி இருக்குது. சரிங்களா? அது இல்லாமல் இப்போ வந்து வீட்டிலையே வந்து செய்கிறதுனால நம்ம வந்து கம்மியாக வந்து காரம்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்லாம். அப்புறம் வந்து இந்த ஃபேமிலியில் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருக்கும்ல சில பேருக்குலாம், அவங்களாம் வந்து சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் வந்து கடையிலலாம் பார்த்தோம்னா ஐயோ ரொம்ப காரமாக இருக்கும், அப்புறம் நிறைய மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க, அதனாலே வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுட் அதெல்லாம் வந்து எடுத்துக்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்கல்ல. அதனாலேயே வந்து அதனால் இந்த மாதிரி வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். வீட்டில் இருக்கிற பொருட்களையே வச்சு வீட்டில் இருக்கிற பொருட்கள்லையே கொஞ்சம் கொஞ்சமாக காரம்லாம் எல்லாமே சேர்த்துக்கிட்டு வந்து நம்ம இப்படி யூஸ் பண்ணிக்கினா வந்து எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்தோம்னா எண்ணெய் ஹீட் ஆகிட்டுருக்கு, பபுள்ஸ் வர மாதிரி அப்படியே தெரியுது இல்லை லைட்டாக. அப்படியே நம்ம வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போட வேண்டியதான்னு நினைக்கிறேன். எப்படி வரும்னு தெரில, என்ன கலரில் வரும்னு தெரில, எப்படி வருதோ கடவுளுக்கு தான் தெரியும் போல். எப்படி வந்தாலும் நம்ம சாப்பிட தானே போகிறோம். என்ன மாதிரி வந்து வாங்கிட்டு வந்துட்டுருக்கோம். ஏன்னா நம்ம சாப்பிட்றோம் நல்லா தான் இருக்கும். ஆனால் கொஞ்சோண்டு போட்டு பார்த்தேன், ஓகே. அப்போ போட்டது தான், அப்போ போட்டு எல்லாமே அப்படியே ஊறிச்சு. எப்படியும் நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் மேலே வந்து ஆனால் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கோம், ஆஃப் அன் ஹவர் மேலே ஆயிடுச்சு. அதனால் இப்போ போட்டால் சரியாக இருக்கும். அம்மா வீடியோவில் எடுக்கலாம் வந்து ஆள் இல்லையா, ஸோ அதனால் நாம் மட்டும்தான்றதுனால ஒரு கையில் ஃபோன் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு கையில் போட முடிய மாட்டேங்குது. ஃபோனை கீழே எண்ணெயில் போட்டுட்டு போகிறேன், வம்பா போயிட போகுது. அப்படியே கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சுக்கலாம், ஏன்னா நம்ம கரண்டிலாம் எடுத்துக்கணும். பரவாயில்லையே, சூப்பராக வந்துருச்சுல. வெந்துட்டோனே நம்ம எடுத்து ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்துடலாம். அப்படியே பார்க்கவே வந்து செம்மையாக வந்திருக்கு. அப்படியே கலர் ரெட்டிஷாக இருக்குது, அப்படியே ப்ரௌனாக அழகாக இருக்குது பார்க்கவே. நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் சாப்பிடும் போது. ஏன்னா நான் செஞ்சதில்லை, அதனால நல்லா தான் இருக்கும். சாப்பிடுவோம். ரொம்ப நாள் ஆச்சு இல்லை இந்த சமையல் இல்லை இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டிப்ஸு சொல்லி, அதனால தான் வந்து இன்றைக்கி போயிட்டு சிக்கன் வாங்கின்னு வந்து செஞ்சுருக்கோம். ஆனால் இதாக கூடவே வந்து எண்ணெயில் கறிவேப்பிலை அதெல்லாம் போட்டு செஞ்சோன்னா இன்னும் நல்லா கம கம கமன்ட்டு வாசனை வரும். ஆனால் அதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து விற்பாங்க பார்த்தீங்களா. நம்ம வாங்கும் போது கடையிலேயே இந்த எடை போட்டு தரும்போது தான் நான் பார்ப்பேன். கறிவேப்பிலையோடு சேர்த்து தான் வந்து அதிலலாம் இருக்கும். கொத்தமல்லி கறிவேப்பிலை எல்லாமே சேர்த்து தான் இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும் போல இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட இப்போ அதெல்லாம் இருக்குது. நான் ஞாபகம் இல்லாமல் அப்படியே இது மட்டும் எடுத்துட்டேன். சரி பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. இப்போ போதும், ரெடி ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வந்துருச்சுன்னா நம்ம வந்து எடுத்துடணும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். வந்து மிச்சம் ஆஃப் பண்ணிட்டோம். இப்படி தான் வந்திருக்கு. இந்த மாதிரி வந்துருச்சு. நம்ம இன்னும் நிறைய போடவே இல்லை. சரி கொஞ்சம் மட்டும் போட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். நிஜமாவே செம்ம அருமையாக இருந்துச்சு. சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தோன்னே கரெக்டாக இருந்துச்சு.
நகருடா.
காரம் உப்பு எல்லாம் மீடியமாக இருந்தது. அதுக்கப்புறம் மொத்தம் நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். எடுத்துட்ட உடனே சாப்பாடு சாம்பார் செஞ்சு அதை கச்சிட்டு சாப்பிட்டுட்டேன் மக்களே. அப்புறம் அஜி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கான். நல்லா தான் இருந்துச்சு, குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்மளுடைய வீடியோவையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் வந்து இந்த மாதிரிலாம் வரும். ஓகே, பாய்.
நல்லா இருக்குதா?